இப்போ நம்ம தம்மை உடைச்சிடலாம். ஆஹா, தம் உடைப்போம். அவ்வளோதாங்க. பொல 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 பொலன்னு ரைஸ் உதிரி உதிரியாக வந்திருக்கா. சூப்பர்பான கறி பிரியாணி ரெடி. பாருங்க கறி. Hey guys, welcome back to Madurai Machan Samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான திண்டுக்கல் மட்டன் பிரியாணி செய்ய போகிறோம். Weekend special. எங்கள் வீட்லேயும் ரிக்வெஸ்ட் இருந்துச்சு, நேயர்களும் இதை ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, திண்டுக்கல் மட்டன் பிரியாணி செய்யுங்கன்ட்டு. ஸோ ஒரு குக்கரில் நம்ம வந்து 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். நல்ல பிரியாணி கட்ஸு பார்த்தாலே தெரியும், எல்லாம் பெரிய பெரிய பீஸாக இருக்கும். இப்போ ட்ரை மசாலாஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 தேக்கரண்டி மஞ்சள் தூள், இன்னொரு 1/4 தேக்கரண்டி சீரகத்தூள், வேக வைக்கிறதுக்கு ஒரு 1/4 தேக்கரண்டி உப்பு, ஒரு தேக்கரண்டி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். இது தேக்கரண்டி, டேபிள் ஸ்பூன் கிடையாது. இது வேக வைக்க தேவையான தண்ணியை ஊற்றிடலாம். நான் வந்து ஒரு 2 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஓகே, இதை மூடி போட்டு நம்ம எப்பயும் கறியை வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்குவோம். என்னுடைய குக்கரில் நல்லா ஸ்டீம் பில்டப் ஆனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் வச்சு எடுத்துக்குவேன். எனக்கு நல்லா வெந்துடும். உங்கள் குக்கருக்கு ஏற்றபடி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கறி வெந்துட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம பிரியாணி மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாம். இது 1/2 கிலோ பிரியாணிக்கான மசாலா. ஒரு மேஜை கரண்டி சோம்பு, ஒரு 10 லவங்கம், 10 ஏலக்காய், ஒரு 3 இன்ச்சுக்கு வந்து பட்டை எடுத்திருக்கேன், ஒரு கருப்பு ஏலக்காய் எடுத்திருக்கேன், கொஞ்சோண்டு ஜாதி பூ எடுத்திருக்கேன், ஒரு 1/4 தேக்கரண்டி அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு ட்ரை பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஓகே மக்களே, இப்போ நம்ம பிரியாணி குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். கறி வெந்து முடிஞ்சிருச்சு. நீங்கள் அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி 2 கப்பு சீரக சம்பா அரிசி அதை எடுத்து நல்லா கழுவி ஊற வச்சிருங்க. இப்போ தான் ஊற வைக்கிறதுக்கு ஸ்டார்டிங் டைம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். மொத்தம் நமக்கு வந்து 100 கிராம்ஸ் ஆயில் வேணும். 50 கிராம்ஸ் கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அதோட ஒரு 50 கிராம்ஸ் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த எண்ணெயில் கொஞ்சோண்டு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு துண்டு பட்டை, ஒரு அரை அன்னாசி பூ, 2 லவங்கம், 2 ஏலக்காய், கொஞ்சம் பிரிஞ்சி இலை, இதை மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம தனியாக பிரியாணி மசாலா அரைச்சி வச்சுருக்கோம், அதுவும் ரெடியாக இருக்குது. அது இப்போ சேர்க்க போகிறதில்ல. இதோட சேர்த்து நம்ம ஒரு 200 கிராம்ஸ் பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கிறத நம்ம சேர்த்துக்கலாம்.
இதை நம்ம நல்லா வதக்க ஆரம்பிச்சிருவோம். நல்ல கோல்டன் ப்ரௌன் கொண்டு வரணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை வதங்கிறதுக்கு நம்ம ஒரு கால் தேக்கரண்டி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தீயை வந்து மீடியம் ஃப்ளேம் கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு மூடி போட்டு அப்படியே வதக்கி எடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஓகே, நமக்கு தேவையான கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு விஷயத்தை ஆட் பண்ண போகிறோம். முதல்ல கொழுப்பு, ஒரு சின்ன துண்டு கொழுப்பு, ஒரு 20 கிராம் இருக்கும். இந்த கொழுப்பை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதோட சேர்த்து ஒரு கப் புதினா, இதையும் நம்ம எண்ணெயில் போட்டு வதக்க போகிறோம். இது ரெண்டையும் ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. போக போக இந்த கொழுப்பு அப்படியே கரைஞ்சிரும். கொழுப்பு வந்து நல்லா கரைஞ்சிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 7 பச்சை மிளகாய் ரெண்டையும் சேர்த்து மிக்சியில் போட்டு ஒரு சுத்து சுற்றி எடுத்துக்க போகிறோம். இதை வந்து நம்ம மசாலாவோட இப்போ ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பச்சை மிளகாய் தான் இதுக்கான காரமே. மிச்சப்படி நம்மளுடைய பிரியாணி மசாலால இருந்து வருகிற அந்த தொண்டையை காரம் சேவிக்கிற விஷயம்தான். நாக்கு காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் தான். நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓகே, நேரம் கடத்த வேண்டாம். அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு விழுதுக்கு போயிடலாம். இது அரை கிலோ பிரியாணிக்கு அதுக்கு வந்து முதல்ல 2 தேக்கரண்டி, மேஜை கரண்டி கிடையாது, தேக்கரண்டி பூண்டு விழுதை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்குவோம். ஒரு 2 மினிட்ஸ் இந்த பூண்டு விழுது நல்லா வேகட்டும். இப்போ இதில் வந்து ஒரு தேக்கரண்டி இஞ்சி விழுதை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கறியில் வந்து ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் 2 மேஜை கரண்டி தயிர் சேர்த்துக்கலாம். இந்த தயிரில் இருந்தும் இந்த லெமன் ஜூஸ்ல இருந்தும் தான் இதுக்கு புளிப்பே வரும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பிடிச்சிருக்கிற மசாலா எல்லாத்தையும் இது நல்லா ரிலீஸ் பண்ணி விட்டுரும். இதோட சேர்த்து நம்ம கொத்தமல்லி இலையையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கை கொத்தமல்லி இலையை ஆட் பண்ணிட்டேன். நல்லா கலந்து விட்டுக்குவோம்.
சூப்பர் கைஸ், செமையாக மசாலா கூடி வந்துருச்சு. அரை கிலோ மட்டன் பிரியாணிக்கான மசாலா அருமையாக கூடி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம கறி வேக வச்ச ஸ்டாக் வாட்டரை நம்ம ஆட் பண்ணிடலாம். நமக்கு மொத்தம் 4 கப் லிக்விட் வேணும். ஸ்டாக் வாட்டர் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். நம்ம 2 கப் தண்ணி ஊற்றணும். அதுக்கும் மேலே இந்த கறியிலேருந்தும் ஜூஸ் வந்திருக்கும், கண்டிப்பாக வந்திருக்கு பாருங்க. 2 கப்பு, கிட்டத்தட்ட 1 கப்பு தண்ணி கறியிலேருந்து வந்திருக்கு. 3 கப்பு, இன்னும் 1 கப் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டுருவோம். இது நல்ல கொதி வரட்டும். திறந்து பார்க்கலாம். நல்ல அருமையான ரோல் பாயில் வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம உப்பு செக் பண்ணிடலாம். இப்போ ஒரு அரை தேக்கரண்டி உப்பை வந்து நான் முதல்ல ஆட் பண்ணிக்கிறேன், அப்புறம் சரி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக இன்னொரு கால் தேக்கரண்டி உப்பு நான் ஆட் பண்ணணும். இது ஒவ்வொருத்தர் வீட்லேயும் மாறும், பிராண்ட் ஆஃப் சால்ட்டு வச்சும் மாறும். அதனால உப்பு வந்து ஒரு கல் கரிக்கணும், அதுதான் எம்பிரிக்கல் லா. நம்ம கை அளவு வந்து உப்பு வந்து ஒரு கல் கரிக்கணும், அவ்வளோதான். இந்த நேரத்தில் ஒரு அரை தேக்கரண்டி லைம் ஜூஸ் இதோட சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச கறியை இந்த லிக்விடோட சேர்த்துக்கலாம். அது ஒரு பெரட்டு. அதோடு சேர்த்து ஊற வச்சிருக்கிற அரிசி அதையும் நம்ம சேர்த்துக்குவோம். 2 கப் அரிசி ஊற வச்சிருக்கேன். இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஃபைனலாக ஒரு வாட்டி உப்பு செக் பண்ணிக்கோங்க. பர்ஃபெக்டாக இருக்குது. நல்ல ஒரு மெல்லிய கரிப்பு இருக்குது. That is the right consistency. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். We'll wait for the steam to build up. இப்போ ஸ்டீம் நல்லா பில்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
இன்னும் கொஞ்சம் பில்ட் ஆகணும். நல்லா ஏரோப்ளேன் டேக் ஆஃப் மாதிரி உய்யன்னு ஏறும். அதாவது விசில் வர்றதுக்கு முந்தின ஸ்டேஜ், அது வரைக்கும் நம்ம ஸ்டீமை பில்ட் பண்ண போகிறோம். Just listen with your ears, அவ்வளவுதான். காதில் கேட்க போகிறோம். இது என்னன்னு சொல்லி சிலர் கேட்டிருக்கீங்க. இது வந்து என்னுடைய வயர்லெஸ் மைக்ரோஃபோன். உங்களுக்கு கேட்கணுன்றதுக்காக இங்கே பக்கத்தில் வைக்கிறேன். இது என்னுடைய மைக்கு தான். இன்னும் ஒரு 30 செகண்ட்ஸ் வெயிட் பண்ணீங்கன்னா ஃபுல் ஸ்டீம் பில்ட் ஆயிரும். இப்போ பாருங்க, நல்ல ஃபுல் ஸ்டீம் பில்ட் ஆயிருச்சு. இந்த நேரத்தில் ஃபுல் சிம்முக்கு கொண்டு வந்துட்டு அப்படியே 12 மினிட்ஸுக்கு விட்டுருங்க கைஸ். சூப்பராக பிரியாணி வெந்து வந்துடும். ஓகே மக்களே, 12 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. நல்லா ஸ்டீமும் இறங்கிருச்சு. 5 மினிட்ஸ் ரெஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம தம்மை உடைச்சிடலாம். ஆஹா, எப்படி இருக்கு பாருங்க. பிஃபோர் you touch it, பச்சை நெய் வந்து ஒரு தேக்கரண்டி அப்படி மேலாப்பில் இப்படி விட்டுருங்க. ரைட், வாங்க தம் உடைப்போம். அவ்வளோதாங்க. பொல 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 பொலன்னு ரைஸ் உதிரி உதிரியாக வந்திருக்கா. சூப்பர்பான கறி பிரியாணி ரெடி. பாருங்க, கறி <laughs> செம்மையாக வெந்து வந்திருக்கு. ஓகே கைஸ், நீங்கள் கேட்ட திண்டுக்கல் மட்டன் பிரியாணி ரெடி. இதை உங்கள் வீட்டோட செய்து பரிமாறி ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த வீலாகில் சந்திப்போம். அதுவரை tata, bye bye from your Madurai Machan.